அப்பா, எப்பப்பா காப்பு கட்டுறோம்?
என்ன மயிலு? நம்மளா ஞாயிற்றுக்கிழமை
ஆ, ஞாயிற்றுக்கிழமை. அதுக்குள்ளே எனக்கு பரோட்டா வாங்கிட்டாங்கப்பா.
பரோட்டாவா?
ஆ
ஆமாம் மயிலு, உங்கள் அம்மா ரொம்ப நாளாக வாழையில பரோட்டா கேட்டுக்கிருக்கா.
ஆ
அதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு பார்த்துருவோமா?
ஆ
போய் பரோட்டாவும் வாழை இலையும் கடையில் போய் வாங்கிட்டு வருவோமா?
ஆ ஆ ஆ ஆ.
மயில் போமா? ஒரே போமா. மயிலு, உங்கள் அம்மா உள்ள ரூம்குள்ளே எடிட் பண்ணியிருக்கா, போய் வர சொல்லு.
என்னப்பா? ஆ. அம்மா,
என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இலைய கழுவிட்டு இருக்கேன்.
இலைய எதுக்கு கழுவி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் பரோட்டா மடிக்க வேணும்ல.
வாழை இலை பரோட்டா செய்யறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிதான். வாழை இலை பரோட்டா இன்னைக்கு வீட்டிலே செய்ய போறோம். கடையில போய் வாங்கினோம்னா சிக்கன் வாழை இலை பரோட்டா ஒரு பரோட்டாவே நூத்தி எண்பது ரூபா. ரெண்டு பேருக்கு ரெண்டு வாங்கினா முந்நூறு ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கு தான் பேசாம கடையில ஒரு ஆறு பரோட்டா வாங்கிட்டு வந்தா வீட்டிலேயே இலைய வாங்கி சூப்பரா வாழை இலை பரோட்டா செஞ்சிடலாம். ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்சேன், இன்னைக்கு மாமா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது கிரேவி. ஃபர்ஸ்ட் இலை பரோட்டாக்கு மேலே வைக்கிறதுக்கு ஆம்லேட் ரெடி பண்ணிடுவோம். கலக்கி வச்சிருக்கோம் முட்டையை அப்படியே ஊற்றி ஆம்லேட் போட்டு எடுத்துக்குவோம். கொஞ்சமாக மேலே மிளகு பொடி. ஆம்லேட் போட்டு ரெடியாக வச்சாச்சு. இப்போ வாழை இலைய லைட்டாக தீயில காமிச்சு பின்னாடி வாட்டி எடுத்துக்குவோம். ஏமா இப்படி துண்டு போத்திருக்கீங்க? வாழை இலைய நல்லா தீயில காமிச்சு வாட்டி வச்சிருக்கோம். இப்போ மேலே பரோட்டா சால்னா சிக்கன், பரோட்டா சால்னா சிக்கன் மடிச்சு கல்லில் வச்சு சுட்டு எடுத்து சாப்பிட்டா. ஃபஸ்ட்டு ஒரு பரோட்டா வச்சுக்குவோம். ஒரு கரண்டி சால்னாவை எடுத்து பரோட்டாக்கு மேலே அப்படியே ஊற்றி விட்டுக்குவோம். சால்னாக்கு மேலே கொஞ்சமாக சிக்கன் போன்லெஸ்ஸை அப்படியே வச்சு விட்டுக்குவோம். அதுக்கு மேலே இன்னும் ஒரு பரோட்டா, இதுக்கு மேலே கொஞ்சமாக சிக்கன், இந்த ஆம்லேட்டுக்கு மேலே இன்னும் ஒரு பரோட்டா, அதுக்கடுத்து சிக்கன் கிரேவி.
இப்போ ஏன் எச்சி ஊறுதுமா?
அப்படியே மடக்கிறோமா?
ம்.
ஆனியன் இல்லாமல் பரோட்டாவா? யாருக்கெல்லாம் பரோட்டாக்கு ஆனியன் இல்லாமல் சாப்பிட பிடிக்காதோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலே கொஞ்சமாக மல்லி இலையை அப்படியே தூவி விட்டு இப்படியே இந்த இலைய ஃபஸ்ட்டு இந்த பக்கம், அடுத்து இந்த பக்கம், மடக்கிட்டே கெட்டிடுவோம்.
மயிலுமா, இப்போ அவங்க அம்மா எப்படி மடிச்சிருக்கா, இப்போ அப்பா எப்படி மடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
என்னப்பா?
ஆமாம், எடுத்து அப்படி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் கொஞ்சமாக சிக்கன் பீஸை போட்டு இதில் வந்து கொஞ்சமாக சிக்கன் கிரேவியை ஊற்றி
தொட்டும் தொடாம. ஓ, நான் லாஸ்டா ஊத்துறேன், இவங்க இப்பயே ஊத்துறாங்களாம்.
ஊற்றிட்டு ஒரு ஆம்லேட்டை வச்சு
அங்க உங்க மக தூக்கிடுச்சு சைடு கேப்ல.
அதுக்கு மேலே ஒரு பரோட்டாவை வச்சு அதெல்லாம் ஒரு நல்லா கலக்கிட்டு அப்படி மேலாப்பில் வெங்காயத்தை மேலாப்பில் போட்டு மல்லி செடியை வந்து முழுசாக போட்டுடணும்.
ம் ஏன் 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 இப்படி பண்றீங்க அத?
ம் எப்படி மடித்த? இப்படி மடிக்கணும், பார்த்துக்கோ.
அப்படிதான் நானும் மடிச்சேன்.
நீ மடித்தது
என்னைய பார்த்து ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டு இப்ப இவங்க மடிக்கிறாங்கப்பா.
அப்படி இல்லை, நீ எப்படி இது பண்ணி வச்சுருக்க,
அப்படியும் கடைகள்ல கொடுப்பாங்க தெரியுமா?
இது எப்படி இருக்க?
எல்லாம் எல்லாம் பத்திரம்.
அதெல்லாம் கிளியாது,
முடிஞ்சா மாமா?
முடிஞ்சுமா.
கல்லு நல்லா சூடா இருக்கு.
ம்
மாமா என்ன பண்ண போறீங்க?
நான் எதுக்கு வைக்க போகிறேன்?
சரிதான்,
பசிக்குதுல்ல, டக்குன்னு முடிப்போம்.
நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏன் உன் ஃப்ரெண்டு ஃபோன் அடிக்கிறாங்க.
என் ஃப்ரெண்டு என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான், நான் மட்டும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றேனா, நீ வீட்டுக்கு வாழ உனக்கு வேணுன்றதை நான் செஞ்சு விருந்தே வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா ஃபோன் பேசி முடிச்சிட்டியா?
வச்சாச்சு. நாங்க எப்படின்னா பாத்திரம் கழுவ ஏதாவது வேலை பார்க்க சோம்பேறியா இருக்குன்னா உடனே போனை போட்டு ஃப்ரெண்டுக்கு இப்படி பேசிக்கிட்டே டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடும். எனக்கு என்ன கஷ்டம்னாலும் அவகிட்ட தான் ஷேர் பண்ணுவேன், அவளுக்கு என்னன்னாலும் என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவான். அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ்.
சட்டி காஞ்சிருச்சு, ஃபோன் பேசுகிறேன் போய் இங்கே வாரு. அடா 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 அடா, அம்மா இலை. ஆ அப்படி வச்சிடணும். அப்படி வச்சுட்டு மூடி இருக்கே.
சட்டி மூடி இல்லையே
இல்லை, எனக்கு மூடி இருக்கு.
பாரு. நான் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ஆ
எப்படி வேர்த்து வந்திருக்கு பாருங்க.
அம்மா பரோட்டா கரெக்டாக இருக்குமா?
திறந்து பார்த்தாதான் தெரியும்.
கடையோட ஒருத்தா இருக்குமா?
எடுத்து பார்ப்போம்.
சரி
இருக்கா? இங்க கொஞ்சம் கிச்சன் பாருங்க.
மயிலு, என்ன மயிலு தொடச்சி விளாண்டுக்கிட்டு இருக்க?
என்னப்பா?
ஏன் மயிலு?
ம் என்னப்பா?
மயிலு சட்டியை திறந்து பார்த்துருவோமா? உங்கள் அம்மா
இது நல்லா இருக்குமா? இது நல்லா இருக்குமா?
இது
எல்லாமே அப்பாவுக்கு தான் சப்போர்ட்.
பாடி தங்க மயிலு.
எனக்கு எப்படி இருக்கு பாப்போமா? என்னோடது முக்காவாசி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்ப இதை எடுத்து தட்டுல வச்சிருவோம்.
போடுங்க, போட்டாங்க. Chicken chicken chicken.
வாங்க வாங்க பக்கத்துல கட் பண்ணிடுவோமா?
இந்தா வந்துட்டேன். ம் இந்தா வந்துட்டேன்.
வாங்க வாங்க பர்த்டே கேக் வெட்ட போற எல்லாரும். Happy birthday to you, happy birthday parotta.
எல்லாம் பரோட்டா ரெடி ஆயிடுத்து. சூ வா, இலைக்குள்ள சூடாக இருக்கா சூடாக இருக்கா சூடாக இருக்கா? ஆவி வருதா ஆவி வருதா ஆவி வருதா?
Wow. Wow!
எப்படி இருக்கு?
திறக்கும் போது அந்த அளவுக்கு வாசமா இருக்கு.
ஆமாப்பா,
இப்படி தான் இருக்கணும். மல்லி செடி போட்டு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
இப்ப என்னோடது
பாரு தம்பி பாரு தம்பி பாரு தம்பி.
வாவ்! எனக்கு இதை விட
நல்லா ஊறி இருக்கு. அப்படியே பிச்சு
மயிலுமா எப்படி இருக்கு?
செம்மையா இருக்குப்பா.
அடி போலி. மாமா நீங்க வாங்க.
ஆ இந்தா வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். மயிலுமா சாப்பிடியா?
ம்.
இந்த மயிலு
ம். ம்.
அப்பாக்கு
நம்ம இது வேணாமா, சாப்பிடணும்.
ம்
டேஸ்ட் பயங்கரமா இருக்கு.
அடிப்பொலி. ம்
கடையில போய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படி வீட்டில் வாங்கி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.
இதே மாதிரி உங்க வீட்ல செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
கலாட்டா சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.